உலகில் எந்த நாடு முதலில் புத்தாண்டை கொண்டாடுகிறது, எது கடைசியாக கொண்டாடுகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நேர மண்டலங்களும் சர்வதேச தேதிக்கோடும். பூமி 24 முக்கிய நேர மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றின் கோடுகள் நேராக இருப்பதில்லை. நாடுகள் மற்றும் பிராந்தியங்களின் எல்லைகளை பின்பற்றுவதற்காக அவை வளைந்து நெளிந்து செல்கின்றன. இந்த கோடு சர்வதேச தேதி கோடு என்று அழைக்கப்படுகிறது. இங்கிருந்துதான் ஒரு புதிய நாள் தொடங்கி கிழக்கிலிருந்து மேற்காக நகர்கிறது. முதலில் புத்தாண்டு கொண்டாடும் நாடு கிரிபாட்டி. இந்த கோட்டிற்கு மிக அருகில் இருக்கும் நாடு கிரிபாட்டி. இது சுமார் 120,000 மக்கள் தொகை கொண்ட ஒரு தீவு நாடு. இங்குள்ள பனானா, லண்டன், பாரிஸ் மற்றும் போலந்து என்று பெயரிடப்பட்ட கிராமங்களில் வாழும் மக்கள்தான் உலகில் முதன் முதலில் புத்தாண்டை வரவேற்கிறார்கள். கிரிபாட்டியின் காரணமாகவே சர்வதேச தேதிக்கோடு மிகவும் விசித்திரமாக வளைந்து காணப்படுகிறது. முன்பு இந்த கோடு நாட்டின் குறுக்கே சென்றது. இதனால் தலைநகரில் உள்ளவர்களும் மற்ற தீவுகளில் உள்ளவர்களும் வெவ்வேறு நாட்களில் இருக்க வேண்டிய சூழல் இருந்தது. இதை தவிர்ப்பதற்காக 1995இல் அவர்கள் இந்த கோட்டை பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தள்ளி நகர்த்தினர். பயணப்பாதை கிரிபாட்டிக்கு பிறகு புத்தாண்டு பின்வரும் வரிசையில் வரும்: நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா, சீனா, அமெரிக்க நாடுகள். கடைசியாக புத்தாண்டு கொண்டாடும் இடங்கள். உலகமே புத்தாண்டிக்கு மாறிய பிறகு இறுதியாக இந்த பகுதிகளில் புத்தாண்டு பிறக்கிறது. அமெரிக்க சமோவா. இது ஒரு அமெரிக்க தீவு பகுதி. சமோவா. இதற்கும் அமெரிக்க சமோவாவிற்கும் இடையே வெறும் 70 கிலோமீட்டர் தூரம்தான். ஆனால் கால வித்தியாசமோ 25 மணி நேரம். பேக்கர் தீவு மற்றும் ஹவ்லேண்ட் தீவு. இவை அமெரிக்க சமோவாவிற்கு ஒரு மணி நேரம் கழித்தே புத்தாண்டை காண்கின்றன. இவை மக்கள் வசிக்காத தீவுகள் என்பதால் அங்கு கடல் பறவைகள் மட்டுமே புத்தாண்டை கொண்டாடுகின்றன.